பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெருநகர சென்னை மாநகராட்சி அங்கேருந்து தான் இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்டையார்பேட்டை தொற்றுநோய் மருத்துவமனையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப படிப்பிற்கான சேர்க்கை வந்து பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சுகாதாரத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய தண்டையார்பேட்டையில் உள்ள தொற்றுநோய் மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப பட்டப்படிப்பு பயிற்சி வந்து தொடங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்களின் வாரிசுகளுக்கும் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கும் முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளி மற்றும் அரசு சார்ந்த பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு வந்து மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப பட்டப்படிப்பு அதாவது DMLT ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சிக்கு விண்ணப்பிக்க ப்ளஸ் டூ அறிவியல் பாடப்பிரிவு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு விதிகளின்படி ஒற்றை சாளர முறையில் சமூக வாரியாக சுழற்சி முறையில் மாணவிகள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் வந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, தண்டையார்பேட்டை, சென்னை அறுபது ஜீரோ ஜீரோ எண்பத்தி ஒன்றில் உள்ள தொற்றுநோய் மருத்துவமனை அலுவலகத்தில் வந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை காலையில் பத்து மணி முதல் மாலை அஞ்சு மணி வரை வந்து அனைத்து நாட்களிலும் விண்ணப்பங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மாலையில் அஞ்சு மணிக்குள்ளே வந்து வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்ப்போம். பயிற்சியோட பெயர் வந்து DMLT மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப பட்டப்படிப்பு. அதுக்கப்புறம் வந்து கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ நீங்கள் வந்து முடிச்சிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பட்டப்படிப்பு வந்து இதுக்கு வந்து இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல், அப்படி இல்லைன்னா இயற்பியல், வேதியியல், விலங்கியல் மற்றும் தாவரவியல், அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கை தொழில் கல்வி பிரிவு, மருத்துவ ஆய்வுக்கூட நுட்புணர் தொழில் பயிற்சி. இதுக்கு வந்து பதினேழு வயசுக்கு மேலே முப்பத்தி ரெண்டு வயசுக்கு உள்ளே இருக்கணும். தாழ்த்தப்பட்டவர் மற்றும் பழங்குடியினர் வந்து முப்பத்தி ஏழு வயது வரை, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின்படி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேர்க்கையோட எண்ணிக்கை முப்பது. அடுத்து பயிற்சி காலம் வந்து ரெண்டு ஆண்டுகள். பயிற்சியோட மொழி வந்து ஆங்கிலம். உங்களுக்கு இதுக்கு மாத கல்வி கட்டணம் வந்து எழுநூறு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது விருப்பம் உள்ளவர்கள் வந்து இந்த படிப்பில் நீங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதில் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். மேலும் இந்த மாதிரி செய்தியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் பெல் ஐக்கானை வந்து டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உடனுக்குடன் இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வரும். Thank you friends.